இன்றைக்கி இந்த 100 ரூபாயில தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாமே சாப்பிட போகிறோம்.
ஏங்க 100 ரூபாயில பால் வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கினாவே 100 ரூபா முடிஞ்சிருங்க.
இன்றைக்கி 30 ரூபாய்க்கு ஒரு ஃபேமிலியே வந்து பார்த்திங்கன்னா கம்மங்கூழ் பிரேக்ஃபாஸ்ட்டு. மீதி நம்மகிட்ட 70 ரூபா இருக்குது. இதை வச்சு தான் லஞ்சு டின்னர் சாப்பிட போகிறோம். ஏ பட்டுக்குட்டி ரெயின்ஸுக்கே பாப்பா தூங்கிட்டா பாருங்களேன். தோசா பழம் லஞ்சாக சாப்பிடுவோம்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் நம்ம கிட்ட இந்த 100 ரூபாய்க்கு உள்ள நிறைய சாப்பிட்ட மாதிரி இருக்கும்ல. டின்னர் வந்து நம்ம சப்பாத்தி மூலமாக ஆளுக்கு 1.5 பீஸ் நானும் ஒய்ஃபும் வந்து சாப்பிட்டு டின்னரை முடிக்க போகிறோம்.
ரெயின்சி அப்பா இன்னைக்கு என்னமோ டாஸ்க்குன்னு சொன்னாரு. ஏங்க என்ன இன்னைக்கு டாஸ்க்கு?
டாஸ்க் பாரு முன்னாடியே இருக்குது 100 ருபீஸ்.
என்ன அது 100 ரூபா?
இன்னைக்கு இன்னும் சாப்பாடு செய்யலை தானே?
இல்லையே, நீ தானே இன்னைக்கு சாப்பாடு செய்யாத நான் என்னன்னு சொல்றேன் அப்படின்னா அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 ரூபாயில தான் ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல் டே நம்ம வந்து சாப்பாடு சாப்பிட போகிறோம். அதுவும் வெளியே. உனக்கு வீட்டு வேலை மிச்சம், ஓகேவா?
என்ன சொல்ற, 100 ரூபாய்க்கு அப்படி யாரு உனக்கு சோறு தராங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு டாஸ்க்கு. நாம் வந்து இந்த டாஸ்க்கை வந்து வின் பண்ணியே ஆகணும், நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம காட்ட போகிறோம், ஓகேவா? அந்த 100 ரூபாய் எடுத்துக்கோங்க.
ஏங்க 100 ரூபாயில பால் வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கினாவே 100 ரூபா முடிஞ்சிருங்க.
இன்றைக்கி பால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சர்வை பண்ண முடியுமான்றது தான் மேட்ருங்க. இப்போ ரெயின்ஸ்கே பாப்பா கையில் வாங்கிக்கிட்டாங்க. நம்மளால் இந்த 100 ரூபாயில் இன்றைக்கி சர்வை பண்ண முடியுமா அப்படின்றது தான் விஷயம். இன்றைக்கி இந்த 100 ரூபாயில தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாமே சாப்பிட போகிறோம். என்னென்ன நாங்கள் சாப்பிட போகிறோம் அப்படின்றது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 1000 ரூபாயிலையும் நம்மளால் சர்வை பண்ண முடியும், 100 ரூபாயிலையும் சர்வை பண்ண முடியும் அப்படின்ட்டு ரெயின்சிகா பாப்பாவுக்கு எடுத்து சொல்கிறதுக்காக தான் இந்த டாஸ்க்கு. ரெயின்சிகா பாப்பா வளர்ந்தோடனே இந்த வீடியோவை பார்த்து 100 ரூபாயில கூட நம்ம வந்து சமாளிச்சிருக்கோம் அப்படின்றது ரெயின்சிகா பாப்பா பார்த்துக்குவாங்க. சரி ஓகே காய்ஸ், இன்றைக்கி நம்ம போவோம். இந்த 100 ரூபாயில நாங்கள் 3 பேர் என்னென்ன சாப்பிட போகிறோம் அப்படின்றத காலையிலேருந்து நைட் வரைக்கும் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுங்கள், ஓகேவா? ரெயின்சிகா பாப்பா வந்து வச்சுக்கப்பா, கேட்டு தரணும்.
நல்ல வேளை அப்பாவும் பிள்ளையும் 100 ரூபாய்ன்னு சொன்னீங்க, 10 ரூபான்னு சொல்லாம இருந்தீங்களே.
10 ரூபாயில் முடியாது, 100 ரூபாயில
10 ரூபாய்க்கு ஆளுக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்கி கொடுத்துட்டு இந்தாங்க அப்படின்னுவீங்க.
100 ரூபாயில கண்டிப்பாக முடியும். ஓகே கேஸ், இப்போ நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படின்றத கண்டினியூவாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். வாங்க போகலாம். ரெயின்சிகா பாப்பா டாஸ்க்கை கண்டினியூ பண்ணுறதுக்கு வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. இறங்கு இறங்கு இறங்கு. வா வா வா. எங்கே தண்ணி பிடிக்க போகிறீங்களா? தண்ணி பிடிச்சி காலையிலே தண்ணி பிடிச்சி செடிக்கெல்லாம் ஊற்றியாச்சுப்பா. இங்க பாருங்க, ரெயின்சிகா பாப்பா எப்பயுமே தண்ணி பிடிச்சி வாழை மரத்துக்கு ஊற்றுவாங்க. அவங்க அம்மா ஊற்றிட்டாங்க, அது எங்களுக்கு தெரியல. சரி ஓகே வாப்பா, இப்போ நம்ம கிளம்பலாம். கம்மங்கூழ் வந்து 30 ரூபாய்க்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா இருந்தது. அதில் 30 ரூபா போயிடுச்சு, மீதி 70 ரூபா. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் கம்மங்கூழ் சாப்பிட போகிறோம். நான் வந்து பாதி, ஒய்ஃப் பாதி சாப்பிட போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் 100 ரூபாய்க்கு சர்வை பண்ண முடியும் அப்படின்றத காட்டுறதாக தான். ஃபுல்லாக நம்ம சாப்பிட்டோம்னா 100 ரூபா உடனே காலியாக போயிடும். இப்போ ஒரு பிரியாணின்னு எடுத்துக்கிட்டோம்னா 100 ரூபாயில் உடனே முடிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் நம்ம எந்த அளவுக்கு கம்மியாக சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக சாப்பிட்டு சர்வை பண்ண முடியும் அப்படின்றத டாஸ்க்கு, சரிங்களா? இப்போ வந்து நம்ம இந்த கம்மங்கூழை சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்க போகிறோம்.
ஒய்ஃபுக்கு பாதி கொடுத்துட்டு பாப்பாவுக்கு இதில் கொஞ்சம், ஏன்னா ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். 30 ரூபாய்க்கு நம்ம வீட்டில் ஒரு சொம்பு இருக்குங்களா, அது 2 சொம்பு இருக்குது நம்ம வீட்டில். 2 சொம்பு சேர்ந்தது அந்த ஒரு சொம்பு. சரி ஓகே காய்ஸ், இப்போ வந்து நான் பாதி முடிச்சிடுறேன். ரெயின்ஸ்கே பாப்பாவும் சாப்பிட்றாங்க அதுலேயே. எப்படி நல்லா இருக்கா? 30 ரூபாய்க்கு ஒரு ஃபேமிலியே வந்து பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் பிரேக்ஃபாஸ்ட்டு. இன்னும் 70 ரூபா மிச்சம் இருக்குது. ஒரு சொம்பு வந்து பார்த்தீங்கன்னா குடிக்க முடியாதுங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்ஸ்கே வந்து ஃபுல்லாக சாப்பிட்றாங்க.
இங்க வந்து பாருங்க ரெயின்சிகா பாப்பாவை.
நம்ம வந்து ஒன்று சாப்பிட முடியாது ஃபுல்லாக.
வீட்டுல ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுத்தா மட்டும் குடிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. இங்க பாருங்க எப்படி நோட்டிட்டு இருக்காங்க.
நான் பார்த்தியா கரெக்டாக சொன்ன பார்த்தியா, 100 ரூபாயில் நம்ம வந்து சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னை குடிக்கவே விட மாட்டேங்கிறா.
என்னப்பா பாருங்க, ரெயின்ஸ்கே பாப்பா தான் நம்மளோட அதிகமாக சாப்பிட்றா. சாப்பிடுப்பா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, என்ஜாய் பண்ணு. ரெயின்சிகாவுக்கு மாங்காய் கொடுத்தாங்க ஸ்பெஷலாக. கம்மங்கூழுக்கு மாங்காய் சைடிஷு ரெயின்சிகா பாப்பாக்கோசரம் பெருசாக கொடுத்தாங்க. சாப்பிடுப்பா, என்ஜாய் பண்ண. ஓகே காய்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு கம்மங்கூழ் கிட்டத்தட்ட முடிய போகுது. நெக்ஸ்ட்டு லஞ்ச் என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத வெயிட் பண்ணி பாருங்கள். காய்ஸ் 100 ரூபா கொடுத்தாச்சு. மீதி நம்மகிட்ட 70 ரூபா இருக்குது. இதை வச்சு தான் லஞ்சு டின்னர் சாப்பிட போகிறோம். வாங்க என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்க, ரெயின்ஸ்கா பாப்பா ட்ராவல் ஆகி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சோம். லஞ்சுக்கோசரம் வெயிட் பண்ணுறோம். அப்படியே ரன்னிங்காக அப்படியே போயிட்டு இருக்கோம். டிராஃபிக் வெயிட் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வரைக்கும் எப்படி நேரத்தை கடத்துறதுன்னு தெரியல. ரெயின்சிகா பாப்பா இப்பயே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டின்னருக்கு வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிறேன். வாங்க வெயிட் பண்ணுவோம். ரெயின்சிகா பாருங்க தூங்க ஆரம்பிச்சிட்டா. தூங்க போகிறா, இன்னும் கொஞ்ச நேரம் சொக்கிட்டு இருக்குது. சரி ஓகே வெயிட் பண்ணுவோம். ரெயின்ஸ்க்கு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். கைஸ் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கோசா பழம் சாப்பிட வந்திருக்கோம். லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இது பெஸ்ட் ஐடியாங்க நம்ம கிட்ட இருக்கிற பட்ஜெட்டுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வயிறு நம்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஃபீல் குட்டாக வெயிலுக்கும் ஏற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும். அண்ணன் நமக்கு எடுத்து போட்டுட்ருக்காரு, நமக்கு தான் அது. இப்போ வந்து அதை நம்ம சாப்பிட்டுட்டு லஞ்சை ஃபினிஷிங் பண்ணிவிடுவோம். ஏ பட்டுக்குட்டி ரெயின்ஸுக்கே பாப்பா தூங்கிட்டா பாருங்களேன். என்ன பாப்பா லஞ்சை இப்போதான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரெயின்சிகா பாப்பா அதுக்குள்ளே தூங்கிட்டாங்க. சரி ஓகே மேடம் எடுத்துக்கோங்க லஞ்சு. எப்படி ஓகே பிடிக்கும் தானே? காய்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 100 ருபீஸ் இருந்தது. 100 ருபீஸ்க்கு 30 ரூபாய் கம்மங்கூழ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2 பீஸ் 1.20, 2 பீஸ் கோசா பழம் 20 20 40 ரூபா இங்கே காலி. கோசா பழம் செம்மையான சாய்ஸுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற 100 ரூபாய்க்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் லஞ்சாகவும் சாப்பிட முடியும். இருந்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா
நல்லா ஹெல்தியானது.
லிக்விட் ஐட்டம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி நல்லாவே தரும். நெக்ஸ்ட்டு இதில் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கவும் முடியும் நம்மளால்.
அதான் வெயிலுக்கு இதமா இருக்கு.
வெயிலுக்கு எதமா இருக்கு, நிறைய சாப்பிட்ட மாதிரியும் ஃபீலிங்காக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கோசா பழம் சூஸ் பண்ணோம். சூப்பராகவே இருக்குது. கோசா பழத்தை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போய் டின்னர் முடிச்சிருவோம். டின்னர் என்ன ஏதுன்ட்டு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கே தெரியல என்ன டின்னர் சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு. கோசா பழம் லஞ்சாக சாப்பிடுவோம்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் நம்மக்கிட்ட இந்த 100 ரூபாய்க்கு பட்ஜெட் வைஸாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது டேஸ்ட்டாகவும் ஃபுல்லாக நிறைய சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும்ல, அதுக்காக தான் இந்த லஞ்சை சூஸ் பண்ணோம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் டின்னர் என்ன பண்ணுவோம்னு தெரில, வெயிட் பண்ணி பாருங்க. மீதி இருந்த காசுக்கு சப்பாத்தி வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம 100 ரூபா சேலஞ்ச் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. கோசா பழம் 40, லஞ்ச் முடிஞ்சது. கம்மங்கூழ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 30, மொத்தம் 70 ரூபா முடிஞ்சிருச்சு. மீதி 30 ரூபாய்க்கு சப்பாத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபும் நானும் ஆளுக்கு ஒன்றரை ஒன்றரை சாப்பிட்டுட்டு ஃபினிஷிங் பண்ண போகிறோம். பார்த்தீங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவும் அதிகமாக சாப்பிட்ற மாதிரி டாஸ்க் கிடையாது, சர்வே பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பிளானில் தான் நம்ம வந்து மூவ் பண்ணியிருக்கோம். நம்ம 100 ரூபாயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து உங்ககிட்ட ஜெயிச்சு காட்டியிருக்கேன். ஓகே கைஸ், இந்த சப்பாத்தியை வாங்க சாப்பிடுவோம். சப்பாத்தி ப்ளஸ் தக்காளி தொக்கு. ஓகே, நம்ம வந்து டின்னரை ஃபினிஷ் பண்ணிடலாம். வாங்க சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
பக்கத்துல இருக்கிற கடையில வாங்குவீங்களா?
ஆமாம், ஏன் இருட்டாயிடுச்சுல்ல?
ஏன்னா வெளி கடையெல்லாம் போனா 30 ரூபாய்க்குள்ள சப்பாத்தியை 3 வாங்க முடியாது. 15 ரூபா ஒரு சப்பாத்தி.
ஆமாம் ஆமாம், எல்லாம் லேட் ஆயிடும், ரேட் அங்கே அதிகமாக இருக்கும். இருட்டாயிடுச்சு பாருங்க. நைட்டு டின்னர் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வாங்க சாப்பிடுவோம். சப்பாத்தி டின்னர் வந்து நம்ம சப்பாத்தி மூலமாக ஆளுக்கு 1.5 பீஸ் நானும் ஒய்ஃபும் வந்து சாப்பிட்டு டின்னரை முடிக்க போகிறோம். 100 ரூபா சேலஞ்ச் அக்செப்டட். நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க. சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு கொடுத்துருக்குறாங்க. ஊறுகாய் மாதிரி சும்மா டேஸ்ட் பயங்கரமாக இருக்குது. ஓகே காய்ஸ், டாஸ்க்கு முடிப்பனா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? இந்தாங்க வாங்கிக்கோங்க. ஓகே.
செம்ம சூப்பரா இருக்குது. பக்கத்து வீட்டு ஆயா கடையா?
ஆமாம், பக்கத்து ஆயா கடை தான். நீ வந்து இப்போ வந்து உனக்கு பசிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா
சரி, எனக்கு 1.5 உங்களுக்கு 1.5ன்றீங்க. அப்ப ரெயின்ஸுக்கு எங்க போவா?
நம்ம டாஸ்க்கை முடிச்சாச்சு. ரெயின்ஸ்கா பாப்பாவை கேட்கும் போது அவங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கி வந்துக்கலாம். சரி ஓகே, உனக்கு எப்படி இந்த டாஸ்க் ஓகேவா, பிடிச்சிருந்துச்சா?
ஜாலியா இருந்துச்சு. ஆனா வண்டியில நிறைய தூரம் நம்ம போயிட்டே இருந்தோம். தூங்க வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவேன் நான் அவளை. வண்டியில போயிட்டே இருக்கும்போது அந்த டிராவல்லையும் காத்துலயும் அவ அப்படியே தானா தூங்கி போயிட்டா. எனக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமா போச்சு.
அதான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேன்னு சுற்றி அலைஞ்சு திரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை டயர்டாகி மதியமே தூங்கிட்டா. தூங்கும் போதே பார்த்துருப்பீங்க நாங்கள் எவ்வளோ அங்கே இங்கேன்னு போய் அலைஞ்சிருப்போம். 100 ரூபா டாஸ்க்கோசரம் என்னென்ன சூஸ் பண்ணி சாப்பிட்ருப்போம் அப்படின்றது உங்களுக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஓகே கேஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது சொல்லணுமா நீங்கள்?
100 ரூபாய் டாஸ்க் மாதிரி அடுத்த 10 ரூபா டாஸ்க்லாம் யாரும் கொடுத்துறாதீங்க, அதெல்லாம் என்னால முடியாதுப்பா. இந்த மாதிரி ஏதாவது நாங்க டாஸ்க் பண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த டாஸ்க்கெல்லாம் எங்களுக்கு வந்து கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க, நாங்க ட்ரை பண்றோம்.
Okay guys, okay guys, next video பார்க்கலாம். பாய்.